ஆய கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். கண்டிப்பா இனிமே நல்லதே நடக்கும். இனி நமக்கு நல்லது மட்டும் தான் நடக்கும். பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் மாறி மாறி உழைச்சாலும் ஓடி ஓடி உழைச்சாலும் அதற்கான ஒரு சரியான மதிப்பு கிடைக்காத ராசியாக தான் இவங்க இருக்காங்க. பாவங்க, இவங்க ஒரு பக்கம் மதிப்பில்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு பக்கம் பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கிற எவ்வளவோ பெரிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க. சொல்லப்போனா எத்தனை எத்தனையோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம நாங்கள் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உண்மையிலேயே இவங்க தியாகிகள் தாங்க. இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு துலாம் ராசிக்கார உறவுகளே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? என்னங்க நான் கேட்குறத பார்த்துட்டு ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்துட்டு போய் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்கள் எங்கம்மா நலமாக இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குதுங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் நலமாக இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் வேதனையோடு நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனால் கவலைப்படாதீங்க துலாம் ராசிக்காரர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பனி போல மறைஞ்சு போக போகுதுங்க. இது சத்தியம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. குறிப்பாக திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இப்போ திருமண தடை எல்லாமே பூரணமாக நீங்கி வெகு சீக்கிரமாகவே கெட்டி மேல சத்தம் உங்களுக்கு கேட்குங்க. திருமணம் நடக்க போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம ரொம்ப வருஷமா இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து பத்திரமா உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இனி உங்க வாழ்க்கையுடைய தரமே மாறப்போகுது. புதுசாக நிலம் வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையை மற்றவங்க பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை விட்டு இவன் வேணான்னு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருந்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொற்கால மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்க, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முக்கியமாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏற்படுகிற கிரகநிலை மாற்றங்கள்னால அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபத்தை பற்றி தாங்க விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய கனவுகள் பலிக்கவும் வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படவும் இந்த காலம் ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குது. முக்கியமாக கிரக பயிற்சிகள்னா சுக்கிரன், ராகு, சனி பகவான், சூரியன், புதன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் கேது பகவான் ஆகிய இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், குறிப்பாக 4 கிரகங்கள் உங்களை மிரள வைக்க போகிறாங்க. அப்படி மிரள வைக்க போவதால் அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு நாம் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம ரொம்ப விரிவாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்கு இப்போ 4 கிரகங்கள் பலமாக சப்போர்ட் செய்ய போகிறாங்க. அதில் முதலாவதாக செவ்வாய் பகவான் 4வது இடத்துல இருக்கிறதுனால இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நீங்கள் முக்கியமான ஒரு முக்கியமானவங்க கிட்ட போய் ஒரு உதவி கேட்டால் அது டக்குன்னு கிடைக்காதுங்க. ஆனால் உங்கள் மேலே பாசமானவர்கள் கிட்ட போய் உதவி கேட்டால் அவங்க உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் 4ல் வந்துங்க செவ்வாய் உச்சம் பெறும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீண் மருத்துவ செலவுகள் எல்லாமே தானாகவே குறைந்து போயிடும். வீட்டில் பெரியவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அதற்கான செலவுகளும் இனி குறைய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மண் மற்றும் பூமி சம்பந்தமான லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏதாவது ஒரு பொருளை அடமானம் வைத்து புதுசாக பொருள் வாங்க நினச்சா அதுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக பணம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் முழுசாக வெளிவர ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது, பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அவர் வந்து பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பூர்வீக யோகங்கள் அமோகமாக கிடைக்க போகுது. பூர்வீக வீட்டில் போய் இருக்க வேண்டிய ஒரு சூழல் அல்லது கட்டாயம் ஏற்படும். குடும்பத்தாரோடு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியாக விழா கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுங்க. இந்த நேரத்தில் நல்ல மனிதர்களோடு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்கிறது, ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த நேர்த்தி கடன் பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இது போன்ற நல்ல செயல்கள் எல்லாம் நடக்குங்க.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம் இந்த நேரமாக இருக்குங்க. வம்ச விருத்தி ஏற்படும். குறிப்பாக ஆண் குழந்தை பிறக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. கடன் பிரச்சனையில் ரொம்ப தவிக்கிறவங்களுக்கு யாராவது பெரிய மனுஷங்க சிபாரிசு செய்து அந்த கடன் தொகையை குறைக்க உதவி செய்வாங்க. அடமானத்தில் நகை இருந்தால் அதெல்லாம் சீக்கிரம் மீட்டெடுப்பீங்க. கௌரவ பிரச்சனைகள் வந்தால் கூட அதில் சக்சஸ் ஆவீங்க. உங்களுடைய தன்மானம் காக்கப்படுங்க. அடுத்ததாக குரு பகவான் 9வது இடத்துல அருள் பாலிக்கிறதுனால முகம் தெரியாத மனிதர்களால் கூட உங்களுக்கு உதவிகள் கிடைக்குங்க. கௌரவ பிரச்சனைகள் எல்லாமே விலகுங்க. சொந்த பந்தங்கள் மீண்டும் உங்களை திரும்பி பார்ப்பாங்க. மொத்தத்தில் கிரகங்கள் உங்களை கைவிடாது. உறவுகளும் ஆபத்தில் கை கொடுக்கும். சிரமங்கள் எல்லாமே விலகி நன்மைகள் பெருகும். சரி, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்ணலான்னு பார்க்கலாமா? செவ்வாய்க்கிழமைகளில் அப்படி இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவர் கோயிலுக்கு போய் அவருக்கு மனதார அபிஷேகம் செய்து தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாய்ப்பு கிடைச்சா வடமாலை பைரவருக்கு சாத்தி அந்த வடையும் சேர்த்து அன்னதானம் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு பிடிச்ச தரித்திரம், கஷ்டம், கடன் தொல்லை எல்லாமே விலகுங்க. உறவுகள்னு பார்த்தா கடகம், துலாம், விருச்சகம், மேஷ ராசிக்காரங்களோட நீங்கள் நெருக்கம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் கும்ப ராசிக்காரர்கள் இப்போதைக்கு உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. அதனால் கும்பராசிக்காரங்கிட்ட பழகும் போதும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பழகுங்க. அதே போல் வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் போன்ற மரங்கள் இருக்கக்கூடிய சுவாமிக்கு வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. அதாவது ஏதாவது ஒரு புது யூனிட் ஆரம்பிக்க, இல்லை ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண, பண தேவைகளை பூர்த்தி பண்ண, இல்லை சமூகத்தில் ஒரு உயர்வான இடத்தை அடைய நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மரத்தில் இருக்கக்கூடிய சாமிக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னொரு எளிமையான பரிகாரம், அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 15வது பாடலை உங்கள் வீட்டில் சாயங்காலம் விளக்கேற்றி வைத்து தொடர்ந்து பாடி வர குடும்பத்தில் ஒரு நல்ல நிலைமை ஏற்படும். அன்பு நேயர்களை, எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நடக்கிற கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோகத்தை தாங்க தரும். உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்ச சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் ஜம்முன்னு நடக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போகுது. சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் கசப்பான உண்மைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் நல்ல நிலைக்கு செல்வாங்க. இந்த உலகத்தை நாம் சரியான புரிதலுடன் கடந்து செல்ல வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும்னு நான் நம்புறேங்க. சரியான நேரத்தில் சரியான தகவல் கிடைத்தால் அவர்கள் வாழ்க்கையை எளிதாக புரிந்து கொண்டு மிகச்சிறந்த உயர்ந்த நிலைக்கு செல்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வாழ்க்கையில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு முறை நல்லதை ஈர்க்கும் வட்டத்துக்குள்ளே நம்ம வந்துட்டா தெளிவான பார்வைகளுடன் எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளால் ஈர்க்க முடியுங்க. வாழ்க்கையில் ரெண்டு வட்டங்கள் இருக்குங்க. ஒன்று எப்போ பார்த்தாலும் புலம்பிக் கொண்டு கஷ்டத்தை ஈர்ப்பவர்கள், மற்றொன்று அதிலிருந்து மீண்டு வந்து நம்பிக்கையோடு நல்லதை ஈர்ப்பவர்கள். நீங்கள் இரண்டாவது வகையாக இருக்கணும். ஏன்னா நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செய்யும் ராசியாக இருந்தாலும் கஷ்டம்னு வரும்போது அவர்களுக்கு யாரும் உதவி செய்ய வரதில்லைங்க. அதுதான் நிதர்சனம். வர 2026 வருஷத்துல இந்த வருஷம், அதாவது வேலை மற்றும் தொழில் சார்ந்த பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் பொருளாதாரத்தில் கொஞ்சம் டவுனாக இருந்தால் உங்களை மிதிச்சுட்டு போகிறாங்கல்ல, அவங்க மத்தியில் நீங்கள் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். காலம் நேரங்கள் இப்போ கொஞ்சம் சரியில்லை என்றாலும் வெற்றியை அடைவதற்கான நபராக நீங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நல்லதை அடைவதற்கு, நல்லதை ஈர்க்கும் மனிதனாக இருப்பதற்கும் நீங்கள் எப்போவும் பிரகாசமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த மாற்றங்களுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மாற்றங்கள் நிச்சயமாக வந்தே தீரும். சில நேரம் சரியில்லை என்றாலும் நம்மளுடைய 3 வேளை உணவுக்காக நம்ம வேலை செஞ்சுதாங்க ஆகணும். வேற வழியே கிடையாதுங்க. ஜோதிட கணிப்புகள் நம்ம காதில் விழும்போது அதை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்பதை நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்க குடும்பத்தில் இருப்பவரிடம் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. ப்ளீஸ் உங்கள் பேச்சில் கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தயவு செஞ்சு குடும்ப விவகாரங்களை வெளியில சொல்லவே கூடாதுங்க. குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களை வெள்ளந்தியா மற்றவங்க கிட்ட வெளிப்படையாக சொல்வதால் பல பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பம் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய அலட்சியமும் வார்த்தைகளும் தவறான முடிவுகளுமே முக்கிய காரணமாக இருக்கும். ஒவ்வொரு நொடியும் கடவுள் நமக்கு கொடுத்த விலை மதிப்பில்லாத பரிசு. அதை யாருக்காகவும் வீணாக்காதீர்கள். மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு முன்னேற்றத்திற்கான திட்டங்களை கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து பரிசீலனை செய்து முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றத்தை எதிர்கொண்டு நல்லதை அடைவீர்கள். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். முன்னேற்றத்திற்கான திறமை கொண்டவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்பவர்கள். அதை யாரா வேணாலும் இருந்தாலும் தடுக்கவே முடியாது. இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் இந்த இறைவனுடைய அருளால் நிச்சயமா நல்லதே நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி உங்கள் வீட்டில் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசில் ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புது நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவனால் செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க. உங்களுடைய பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி விலக போகுது. உங்கள் மனசில் நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. பல திசைகளில் இருந்தும் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மடவ மடவென நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுது. நல்ல மனிதர்களுடைய நட்பு தானாக உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் உயரப்போகுதுங்க. வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. உங்களால் மன அமைதி கிடைக்குங்க. உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை பெறும். உங்களுடைய இத்தனை கால பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்குங்க. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி முருகன்கிட்ட மனதார உங்கள் கஷ்டங்களை குறைகளை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக அவர் வந்து உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணி கொடுப்பாருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.